நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் நாட்டு மாடுங்க, ஒரிஜினல் காங்கேயம் மயிலை மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு வந்து கன்று ஈன்றுச்சுங்க, கிடாரி கன்று தான் ஈன்றுக்குது. மாடு நல்ல தரமான மாடு, நல்ல பெருவெட்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் காங்கேயம் ரகம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு கன்று எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இதனுடைய கறவை திறன், விலை நிலவரம்லாம் பார்க்கலாம் வாங்க. நாட்டு மாடு தான். கன்று போட்டு இருபத்தி ஏழு நாட்கள் பக்கம் ஆகுதுங்க. கன்று வந்து கிடாரி கன்று தான். கண்ணுக்குட்டிக்கு போக ஒரு நேரத்துக்கு ரெண்டு லிட்டரு அப்படின்னா ரெண்டு வேளைக்கு ஒரு நாலு லிட்டரு வரையும் கறவை எதிர்பார்க்கலாம். மடி கூச்சம்லாம் எதுவும் இல்லை, கால் நனைக்க தேவையில்ல, கயிறை மேலே போட்டு கூட கறக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா தரமான மாடு. குணத்தில் தங்கம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்லா பொறுமையான குணம். மாடுங்கன்று விற்பனைக்கு வந்திருக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம், அவங்கள்ட்டே வண்டி வாகனம் இருக்குது, அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் சொல்லியிருக்காங்க. வீடியோவில் பார்க்கறதோட நேரில் வந்து பாருங்கள். மாடு நெட்டு போக்கு, நல்ல நெட்டு போக்கு, நல்ல பெருவெட்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் காங்கேயம் பிரீடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கண்ணு வந்து கிடாரி கண்ணுங்க, கண்ணுக்கெல்லாம் சுழி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்கும், தமிழ்நாட்டில் எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்கும். தண்ணி தீனிக்கெல்லாம் எந்த ஒரு குறைச்சல் இல்லை. குணமான மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. வீடியோவில் நல்லா பாருங்கள், எவ்வளோ குணம்னு பாருங்கள். கறவைக்கெல்லாம் காலை நிற்க தேவையில்ல. நாலு ஒன்றுக்கு நாலு லிட்டரு வரலையும் கறவை எதிர்பார்க்கலாம். பொறுமையான குணம். தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. விலையை பொறுத்தவரை ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலையை அனுசரித்து பண்ணி டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.